நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம் சார். நம்ம தொடர்ந்து முகூர்த்தம் பல்லக்கிலே ஆர்டர் வாங்கியிருக்கு. ஆமா ஆமா, போட்டா கழுவுல நம்மகிட்ட பல பேர் இருக்காங்க.
ஏ வெட்டி புண்ணாக்கு,
ஆமா, எப்படி வேணாலும்
ஏ வெட்டி புண்ணாக்கு, உன் மொவர.
இந்த இங்க இங்க பேசிக்கிறோம், உங்களை இல்லை சார்.
ஏய் என்னடா போட்டா கழுவேன் போட்டா கழுவேங்கிற
ஆமா, நம்ம வேற நம்ம பாட்டுல.
கேட்டுட்டு இருக்கல, பதில சொல்டா.
ஏமா இங்க இருங்க, நான் இங்க இருங்க, நான் திருவிழா தேரோட்டத்துக்கு போட்டா எடுக்கிறாளு.
என்ன ஏமா போட்டுக்கிட்டு? ஏய் போட்டா எடுக்கிறாளே எப்படி அங்க ஒழுக்கமா உட்கார்ந்துருக்காங்க?
அம்மா, நான் போட்டா கழுவுறாள்.
போட்டா எடுக்கிறாளே அங்க பாரு, ஏய் ஒழுக்கமா உட்கார்ந்துருக்காங்க. எப்ப அந்த அவரை கூப்பிடு பின்னாடி. அந்த பையன் எப்படி ஒழுக்கமா உட்காந்து போட்டா எடுக்கிறாப்ல.
அம்மா அவங்க ஒழுக்கமா இருக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை.
சரி,
ஏன் பொழப்பு இதுதான்?
எது
நம்ம பல ஊருக்கு போய் பல கல்யாணம் காது ஒத்துக்கு சடங்குக்கு திருவிழாவுக்கு போட்டா கழுவுறது.
ஏங்க போட்டா கழுவணும்? ஏய் போட்டோ போட்டோ வேற போட்டோ வேற சொல்லு.
ஆமா அம்மா, போட்டா கழுவுறது
நாக்கு போடுவீங்களா?
நாக்கு போடுவியா? அம்மா அது அவங்க ரெண்டு பேர் போடுவாங்க, நான் அந்த குரூப் இல்லை.
நீலகண்டண்ண நாக்கு போடுவியா?
அம்மா அவங்க ரெண்டு பேர் போடுவாங்கம்மா.
கேட்டு சொல்லுங்கண்ணே. ஏய் மணிகண்டா, ஏய்
ஆ அவன் போடுவான்.
ஏய் அந்த பையனை அவன் வாயில சரஸ்வதி உட்கார்ந்துருக்கா.
அந்த போட்டுட்டு
அருளண்ணே அவனை கேட்டு சொல்லுங்க.
என்ன நாக்கு போடுவியான்னு கேட்குறாங்க, ஒன்றும் புரியல. என்ன மணிக்கு நாக்கா?
அப்படி சொல்லி பழகுங்க. ஏங்க லா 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 சொல்லுங்க.
நான் நான் பெரிய தமிழ் டீச்சர் இவங்க.
ஏய் சொல்லுடா முதல்ல, அப்புறம் போட்டா.
லா லா
ஏய் லா நாக்க மடக்கு.
நாக்கும் போட்டுதான் இந்த கதியில இருக்கேன்.
ஏய் நீங்க அந்த பழக்கம் உள்ளவரா?
எப்படி சொல்ல, எப்படி பண்ணணும்?
இல்லைங்க, நாக்க மடக்கி வாழைப்பழம் அழுகி வழுக்கி விழுக்கென்று நொழுக்கென்று இதில் விழுந்தது.
வாழைப்பழம் அழுக்கி
ஏய் அழுக்கிலடா, அழுகி, அதான் மடக்கு, நாக்க மடக்கு.
வாழைப்பழம் அழுகி
ஐயே நரகாசுரமா இருக்கே.
ஐ அழுக்கி
வழுக்கி நாக்க நல்லா உள்ள போடு.
எது உள்ள உடனே
ஏய் மடக்குடா, வாய்க்குள்ள நாக்க மடக்கு.
அட எது உள்ள பாட்டு சொல்லுமா, நீ பாட்டில் சொல்லாம சும்மா இருக்குது.
அப்புறம் என்ன இதுக்கு போட்டோவுக்கு போட்டோ போ.
அம்மா அம்மா நான் என் புல
போடா போடா உள்ள போடா, இறங்குடா, இறங்கி போடா. நீ என்ன ஒரு போடா போடா உள்ள போடா போடா. ஆத்மீயரை பாரு பாப்புன்னு. ஏய்
சரி போனா போகுது.
என்ன பண்ணுவ?
பொம்பளை புள்ளை நீங்க கட்டிக்கிட்டு ஏறாதீங்க.
ஏய் என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ நீனு? என்ன போனா போகுதுங்கிற? இதெல்லாம் மத்த டான்ஸ் கிட்ட பேசு.
என்னடாவா
போனா போகுது பாவ.
என்னடாவா
ஏய் போடா பேக்கு போடா, இறங்குடா கீழ.
ஏ டான்சார் எப்படி முண்டாடாவா?
நீ பப்புனா லூசு பயலாடா.
ஏய் பொம்பளை பொம்பளை
முதல்ல இறங்கு.
ஆளுங்களை எதையும் பாரு, வந்துட்டாங்க இருந்து பப்புன்னு பேக்கது. போடா, பப்புன்னு இல்லாம நான் நாடகத்தை ஓட்டுவேன்டா, என்னால திறமை இருக்குடா. போடா வெளியில போடா. எந்த லூசு பையன் எவன் அவன்? அந்த மருதமணி எம்கேருமா? ஆட அவனை கூப்பிடுங்க. ஏய் எவங்கிட்டையும் நான் ஓட்டுவேன், நீ என்ன பண்ணுவ?
திருச்சி விஜய் ஆம்பளை கிட்ட மரியாதையா பேசு.
ஏய் அருளண்ண, ஏய் இரு, திருச்சி விஜினியா திருட்டு விஜினியா போனீன்னு?
போடா. திருச்சி விஜய், திருச்சி செக்ஸ் பிரஸ் விஜய்.
ஏய் என் பேரை சொல்லவே ஒரு தில்லு வேணும், ஒரு திறமை வேணும்.
அடாடாடாடா போமா.
அடிச்சு மூஞ்சி மோர கிழிச்சு விடுவேன், கிழிச்சு.
உன்னெல்லாம் புரிஞ்ச மசுருனா இருப்பேன்.
உன்ட்ட பொண்டாட்டி புழு புழுன்னு இருப்பா.
என்னடா போட்டு வேணுக்குன்னு போட்டு அடிக்கிறாடா உட்காலி மகா.
பேசுறா பேசுறா, வெட்டி புண்ணாக்கு பேசுறா.
ஏ சும்மா அஞ்சாரு மரியாதையா பேசு.
ஏய் ஏய் இரு வர.
பேசுடாங்கன்னு சொல்லாத முதல்ல.
சூர்யா ஆடியோஸ், இதுல மைக் வைங்க, அதுல எருத்து வைங்க, அவன் போய் சேரட்டும்.
ஏ என் ஃப்ரெண்டு
நீ உட்காந்துக்க பொசிஷனே சரியில்லை.
அவன் அவன் மைக்கு வேலை கொடுக்க போறேன். சரிம்மா, ஆம்பளைகிட்ட எப்படி பேசணும்னு முதல்ல தலையில அடிச்ச மாதிரி பேச.
என்ன யார் ஆம்பளை? யாருடா ஆம்பளை?
ஏ தலையில அடிச்ச மாதிரி
ஏய் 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 நீ ஆம்பளையா? ஆம்பளைனா மீசை வச்சிருக்கணும். மீசை இருக்கா உனக்கு?
நீ தான் சொன்ன முத்தம் கொடுக்கல மீசை கொடுத்தது மயிரை பிடுங்குதுன்னு.
எப்படா?
போன வாரம் வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு ரெண்டு மணியை போல.
இன்னும் மூணு நாளைக்கு உன் கூட தான் குடும்பம் நடத்தணும் சொல்லி தொலை.
சரிம்மா, சும்மா ஆம்பளை வந்து மதிச்சு பேசு.
அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சட்டம் போடாத முதல்ல. ஏ சும்மா
என்னடா பண்ணுவ? ஏ போடா, வெட்டு போடா
அடிங்க ஓத்த போட்டேன்னு வச்சுக்க.
போடா. நீ ஒரு ஆளு புண்ணாக்கடா நீ.
அடிங்க உக்காலி மேல.
ஏய் என்னடா பண்ணுவ?
ஏ நான் ஆளார போட்டுக்கே கூதியலா ஓய் கொல்லாந்துருவேன்.
ஏய் ஏய் ஆளா போட்டுக்க. ஏய் எவன்டா போட்டது? ஏய் போடுறா, எவன்டா போட்டது? டான்ஸ் யாருடா போட்டது?
டான்ஸ் டான்ஸ் இந்த மொட்டை தான் போட்டிருப்பேன்.
ஏய் டான்ஸ் போட்டது யாரு? டான்ஸ் யாரு போட்டது?
இந்த இந்த ஆள் தான் போட்டேன் வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு.
ஏய் நுறுக்க போறான் பாரு மிருதங்கத்தா.
நான் ஆ மாமியார சொல்லி பார்க்குறாரு மனுஷனா நானு.
ஆ போடுற நல்ல ஆம்பளை.
அண்ணா ஏ பாப்பா
இன்னைக்கு திருச்சி விஜய் நீ மேடையில போடுறா. போயிடுச்சு. ஹலோ ஹலோ ஹலோ, திருச்சி விஜயை மட்டும் இன்னைக்கு நீ மேடையில போட்டுட்ட.
டேய் சும்மா அந்த ஆயி ஓயில்னு இங்க மிரட்டாத.
போடுறா,
இங்கிட்டு வா, பெரிய பெரிய ராடா வச்சிருக்காங்க, சொருகிடுவாங்க.
வாடா, போடுறா, வாடா.
இங்கிட்டு வா. அம்புட்டு அம்புட்டு மூணு பேருமே அடியால் பண்ணங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சாடையில் இல்லை.
எல்லாம் பக்கம் மேல பூரா வில்லன் குரூப் மாதிரி உட்கார்ந்துருக்கு.
ஆமாம்மா, இங்க இருங்க, நீங்க இங்க இருங்க, எனக்கிட்ட சண்டை விடாதீங்க.
ஏன் என்ன?
நான் பிரச்சனை பண்ண மாட்டேன்.
அப்ப நீ நல்ல ஆம்பளை, நீ நல்ல ஆம்பளை, நீ ஒரு பப்புன்னு நான் ஒரு டான்ஸ்.
நான் பிரச்சனை
வந்து என்கிட்ட முறையா பேசியிருந்தீன்னா உனக்கு மரியாதை கொடுத்துருப்பேன். வந்தோடனே போட்டா கழுவுவேன், போட்டா கழுவுவேன் அப்படின்னு யார சொல்றா?
ஏ இருமா, என் பொழப்ப பாக்குறோம்னா நான் வந்தேன், நீ தான் இப்ப எனக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா நீ.
இப்ப அவங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, கேமராமேன் தானே, எப்ப போட்டா கழுவுவியா?
அம்மா அம்மா அவங்க வீடியோ எடுக்கிறாள், நான் போட்டா கழுவுறாள்.
அந்த பையன் போட்டாதான். எப்பா நீ போட்டா கழுவுவியா?
அவங்க அவங்க வீடியோ எடுத்து என்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க, நான் போட்டுட்டு கழுவுறது.
சரி இன்னைக்கு போடு கழுவு.
அதுக்கு தான் வந்திருக்கேன். நீங்கள் என் பொழப்ப நீங்கள் பார்க்க விடுங்க.
சரி கழுவுவா, கழுவுடா
எனக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க. என்ன கழுவான்னு பாவடை தூக்குறா?
கழுவு. நீ தானே போட்டா கழுவுன்னு.
ஏ போட்டா கழுவுறதுமா?
எந்த போட்டா
ஆமாம், போட்டோ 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 எடுத்து கழுவுறது.
அது தெரியல எனக்கு.
அடையாண்டா போட்டுக்கிட்டு நான் ஒரு தொழில் பார்த்தா இவன் வேற போட்டா கழிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கா. அடையாமா என் தொண்டை தண்ணியை போட்டு வாங்கிக்கிட்டு இருக்க.
என் என்னங்க
நீங்க நினைக்கிற ஆளு நான் இல்லை.
நான் என்ன நினைச்சேன், நீங்க என்ன செய்றீங்க?
நான் திருச்சியில இருந்து போட்டோம் காவியா ஸ்டூடியோல இருந்து வரேன்.
நானும் திருச்சியில இருந்தா அதே காவியா ஸ்டூடியோல இருந்தா வர்றேன். போட்டா கழுவு.
அம்மா அந்த இது கழுவுற நாங்கள். அண்ணே டீ ஒரு பத்து டீ கொண்டு வாங்கண்ணே.
கார்த்தி மாமா,
இங்க இருங்க, இங்க இருங்க.
கார்த்தி அண்ணே,
கார்த்தி மாமா இருங்கப்பா.
ஏ
மாமா பிஸ்கெட் வேணும்.
கார்த்தி அண்ணே,
நல்லா பொம்பளை ஆள் மட்டும் கரெக்டாக வாங்கி கொடுப்பேன். என்ன பக்கத்தில் பொடியல் பல மாதிரியே தெரியும்.
பிஸ்கெட் பிஸ்கெட்டு ஹார்லிக்ஸும் வேணும்.
ஹார்லிக்ஸு எல்லாம் வாங்கி கொடுப்பாரு அந்த ஆள். இந்தாங்க, இங்க இருங்க.
உள்ள ஒரு கூத்து நடந்துச்சு தெரியுமா கார்த்தி?
என்னது?
மருதமணி, ராதாகிருஷ்ணன், ஜெயப்பிரியா, கார்த்திக் ராஜா, நீங்க நாலு பேரும் மேடையில் நிக்கிறீங்க. நான் ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள உட்காந்துருந்தேன்.
ஆ அப்புறம் என்ன வேலை முடிஞ்சிருக்குமே?
அவர் உள்ள வந்தாரு. யார் தெரியுமா?
ஆ அம்மா நானும் நானும் கார்த்தி தான்,
கார்த்தி மாமா. உங்களுக்கு பொன்னாடை எடுக்கிற மாதிரி வந்தா நானும் என்னடா உள்ள வர்றாரே அப்படின்னு பார்த்தேன். பொன் ஏய் நீ தம்பி வேணும்டா.
நானும் கார்த்தி தான். அது மொட்டை கார்த்தி, நான் தொப்பை கார்த்தி.
டேய் மானங்கட்ட பையல, அவரு மாமா.
நான் வந்து அவரோட அண்ணே. அது நேரம் நேரம் ஒரு மணி இந்த நேரம் உள்ளே போகிற நேரம் தான்.
ஹல் ஹல் ஹல்
கரெக்டாக ரெண்டு மணிக்கு உள்ளே தான் போகும். ஏங்க அம்மா உங்கள் பொழப்ப நீங்கள் பாருங்க.
ஹல். ஏன் பொழப்ப நான் பார்க்குறேன், உன் பொழப்ப நீ.
ரெண்டு தொண்டை தண்ணியை போட்டு வாங்காதீங்க.
எனக்கு ஏற்கனவே தொண்டை சரியில்லை, அதோட நான் கத்திட்டு இருக்கேன்.
அம்மா உங்களுக்கு தொண்டை சரி இருக்கு, என்னவோ சரி இருக்கு, அது எனக்கு தேவையில்லை.
ஏய்
எனக்கிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க. முதல்ல என் வேலையை நீங்கள் பார்க்க விடுங்க.
நீ நல்ல ஆம்பளை தானே?
என் வேலையை நீங்கள் பார்க்க விடுங்க.
ஆ இது நல்ல.
நீங்கள் அதனால உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க.
ஏன் வேலை என்ன வேலை தெரியுமா? ஆடணும் பாடணும் மக்களை சந்தோஷப்படுத்தணும்.
அம்மா நம்ம அப்படி இல்லை அம்மா.
அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். நீ என்ன இதுக்கு வந்து என்ன இடையில கெடுத்த?
என்ன இதுக்கா?
எதுக்கு கெடுத்த? நான் தானே பார்த்துக்கேன்.
ஏ சரி பொம்பளை பிள்ளையாச்சு, நீ பேசுகிற பிள்ளை நான் ஆமா போட்டுக்கிட்டு எதிர்த்து பேசாமல் இருக்கேன்.
ஆ
நீ எதுக்கு வந்ததுலேருந்து வில்லங்காம பேசுகிற மாதிரி பேசக்கூடாது.
கார்த்திராஜா, இப்போ உன்னை இங்க இருந்து அஞ்சு நிமிஷத்துல அனுப்பவா?
ஆ விஜி அனுப்பு பாப்போம்.
அனுப்பவா?
அனுப்பு.
அனுப்பிட்டேனா?
ஏ அனுப்பு. அப்புறம் அனுப்பு அனுப்பு முதல்ல.
அனுப்பிட்டேனா? ஏய் ஏ பெட்டி ஸ்ருதியை புடி சொல்றேன்.
எதை பிடிக்கணும்?
ஸ்ருதி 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 புடி. இப்ப நீ ரெண்டு நிமிஷத்துல உன்னை உள்ள போக வச்சுட்டேன்னு வச்சுக்கயேன், என் பேரை நான் திருச்சி வச்சுங்க மாத்திக்கிறேன்.
போம்மா.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது. கார்த்திக் ராஜா காமன் விடும் வானோ. நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
காமன் விடும் வானோ தூக்கம் அல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானோ.
நேரம் நல்ல நேரம்
இந்த மாடு காலை
தென்னங்கீத்த பூ என்ன பண்ணுதோ.
தென்னங்கீட்டு பூங்காற்றும் என்ன பண்ணுதோ.
சொன்னதை செஞ்சிட்டனா? சொன்னதை செஞ்சிட்டனா? கார்த்திக் ராஜா உள்ள போயிட்டியா? அப்படி போடா வெங்காயம். என்ன வெட்டி வீராப்பு உனக்கெல்லாம், வெட்டி வசனம் நல்லா.
நீ மிரட்டுக்கா போல அவங்க கிளம்பிட்டாங்கன்னு பார்க்க போனேன். லூசு திருச்சி
அதுதான் உனக்கு கிளம்புன தானே உள்ள போன.
இஞ்சரு நீ என்ன மாடு காலைக்கு தெரியுது போல. நீ மல்லு கட்டுற பார்த்தா நம்ம விரதத்தை கலைக்கிற மாதிரி வரும் போல.
எங்க நீங்க ஏன் விரதத்தை கிளங்க?
இங்க இருங்க, நீங்க உங்க வேலை பாருங்க. நீங்க என்கிட்ட போய் விரதத்தை கலைங்க அது கலைங்கன்னு அதுக்கு நான் ஆள் இல்லை. அடி கட்டா அலை கட்ட அழகி
அட கட்டான கட்டழகி
அலை அழுகலுக்கு வேலையிலே
வேளையிலே என்னடா
அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டுக்கொள்ள.
என்ன ஜட்டியை போட்டு கிளம்பி வாவா?
அம்மா சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வீட்டுக்கு.
யாரும் முடிச்ச என் காதுல ஜட்டியை போட்டு கிளம்பி வா.
அடி சட்டுன்னு சட்டுன்னு கிளம்பி வாடி சங்காதி வெட்டுக்குள்ள.
சட்டனு சட்டனு கிளம்பி வாடி.
அனம்மா என்ன கேட்கிற ஏட்டுக்கு புட்டி அடிக்கிற. ஆடுமா
சிப்பு போடாம ஆடி இருக்கான்.
அம்மா, அது உன்னை பார்த்த நேரம் சிப்பு அதான் கலருது.
உன் முகரைய பாரு, பொம்பளை பிள்ளை முகத்தை பார்த்தாடுனா இதை பார்த்துக்கிட்டே ஆடுற.
என்னம்மா என்ன கேட்கிற?
என் பாகான என் ஆலமரம் ஆலமரம்
பாகானே ஆலமரோ ஆலமரோ
என் ஆலமரம் இழுக விட்டு நான் கீழ இறங்கி அம்மா கீழ இறங்கி
எழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி
பேரு மதுரை நின்னு பாரு எதிரே
நின்னு பாரு எதிரே, மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே,
ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலி குதிரை.
ரெண்டு காலி குதிரை. ஓ மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே.
நல்லா ஆடுங்க.
ஆடுறேன்.
This is love,
அப்படின்னா என்னங்க
காதல்.
காதலா?
என்னடா அது?
இல்ல காதல்னா அதானே பண்ணுவாங்க.
ஐயய்ய, நீங்க காதல் பண்ற மாதிரி தெரியல.
கற்பழிப்பு மாதிரி தெரியுதா?
ஆ, அதே மாதிரி சத்தம் கேட்குது. கடைசியில் எங்களை போட்டு மடார் மடார் குத்துவாங்க.
இப்ப எல்லாம் காதல் பண்ணா அதை தானப்பா முதல்ல பண்றீங்க.
நான் உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
எங்க காதலை பண்ணாதீங்க, முறைப்படி காதல்.
காதல் பண்றேன். என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
கார்த்திக் ராஜா, எனக்கு பிடிச்ச மாதிரி பண்றீங்களா?
நானுமா எங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்றதுக்கு தானே வந்திருக்கான்.
நிஜமா நீங்க எப்படி பண்ணாலும் எனக்கு பிடிக்கும்.
ஆமாம்மா. அப்படியா?
உங்க தொண்டைக்கு நான் அடிமை. நீங்க
நானும் உங்க இதுக்கு
ஏ
நானும் அடிமைதான்.
எதுக்கு தொண்டைக்கு தானே? ஏ ஏ
நான் என்னத்தை வெளியே சொல்லிக்கிட்டுன்னு உள்ள மனசுக்குள்ளே வச்சு மங்குறேன்.
அப்ப என்னுடைய பூ புன்னகைக்கா?
அதை உங்களை நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன். ரசிகர் விருப்பத்திற்காக அண்ணே மைக் செட்டு விருப்பத்திற்காக எனது சொந்த பாடல். நம்ம நல்லா பேச.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் என்னங்கோலையே.
நீ பார்த்து அந்த பாட்டு பாடியிருக்கோம்.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட் என்னங்கோலையே. அமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கானக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓ மாமண்டி. மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்ட எண்ணங்கோலையே.
செருப்பு சேலையே.
ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையை விட்டு உனக்காக காத்திருந்தே, ஆடி உனக்காக காத்திருந்தே.
ஓஹோ,
காத்திருந்தே.
எப்பா பிஸ்கட் கேட்டப்பா.
அம்மக்கார ஓரத்தில கண்மணியனையும் கட்டினே அணைச்சிக்கிட்ட, கட்டினே அணைச்சிக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம், உனக்கு புரியும் மாமன் பாசோ.